அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தலைவர் தளபதி அவர்கள், வளர்க தமிழக வெற்றி கழகம். இன்று நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், தேனி மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தை அவதூறாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் பேசி வரும் திரு நாம் தமிழர் கட்சியோட பேச்சாளர் என்ற போர்வையில் சமூக விரோத பேச்சுக்களை பேசி வரும் திரு சாட்டை முருகன் அவர்களை தான் இன்று நாம் பேசவிருக்கிறோம். ஏனென்றால் சாட்டை துரைமுருகன் நல்ல பேச்சாளர் என்ற போர்வையில் தமிழக வெற்றிக் கழகம் நாம் தமிழருடன் கூட்டணி சேரவில்லை என்ற மனக்குமுறலில் வாய்க்கு வந்தபடி தமிழகத்தின் வருங்கால முதலமைச்சர் தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்களை அவதூறாக தினந்தோறும் அவரது மேடை பேச்சுக்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பேசி வருவது கண்டிக்கத்தக்கது. அது அவர் உடனடியாக மரியாதையாக நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லையேல் தமிழகம் முழுக்க தமிழக வெற்றிக் கழகத்தின் களப்போராளிகள் மற்றும் தளபதி தலைவர் விஜய் அண்ணா அவர்களின் தம்பிகள் ஆகிய நாங்கள் உடனடியாக களத்தில் இறங்கி அவரையும் எங்களது வெற்றி கழகத்தையும் அவதூறாக பேசி வரும் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என்று எச்சரிக்கை விடுக்கிறோம். இவன் நாமக்கல் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம். நன்றி.